தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி பதினான்கு இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சப்தமி திதி மாலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சௌபாக்கியம் நாற்பத்தி நான்கு நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை. கரணம் பத்திரை நான்கு நாளிகை ஏழு வினாளிகை. பவம் முப்பத்து ஒரு நாளிகை நான்கு வினாளிகை. பாலவம் ஐம்பத்தி எட்டு நாளிகை ஒரு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை. தியாஜியம் முப்பத்தி எட்டு நாளிகை இருபத்தி எட்டு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிரை சப்தமி திதி யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு மூன்று நாளிகை பதினைந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், அதிகாரம் செய்யக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள். சந்தோஷம் கூடும், மகிழ்ச்சி தனலாபமும் உண்டு. ரிஷபம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் கூடும், சுகம் கூடும், குடும்ப மகிழ்ச்சி உண்டு, பணப்புழக்கமும் உண்டு. மிதுனம், போகம் லாபம் காரிய ஜெயம் லட்சுமி கடாட்சம் உடைய நாள். கடகம், அதிக லாபம் உண்டு, தொழிலில் மேன்மை உண்டு, காரிய வெற்றியும் உண்டு. சிம்மம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம் கவனம் எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கன்னி, பெரியோர்கள் ஆதரவு உண்டு, அறிவு கூர்மை ஏற்படும், எதிரிகளை வெல்லுவீர்கள். துலாம், திரவிய லாபம், தான தர்மம் செய்யும் வாய்ப்புகள், வாழ்க்கை துணைவர் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். விருச்சிகம், பிரியம் போகம் தன யோகம் பணப்புழக்கம் உடைய நாள். தனுசு, கவலைகள் உண்டு, அதே சமயம் உற்சாகமும் உண்டு, யோகம் கூடும், அத்துடன் ஸ்லோவான நிலையும் இருக்கும். மகரம், பெரியோர்கள் ஆதரவு கூடும், புகழ் கூடும், லட்சுமி கடாட்சம் உடைய நாள். கும்பம், லாபம் கூடும், பிரபலமடைவீர்கள், புகழ் கூடும், காரிய வெற்றியும் உண்டு. மீனம், உடல்நலக் குறைவுக்கான வாய்ப்பு உண்டு, சத்துருக்களால் தொல்லையும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.